சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க சீதாவோட வீட்டில் எல்லாருமே. அதுக்கப்புறம் முத்தோட அம்மாவும் அண்ணாமலை எல்லாருமே கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. அப்போ வந்துட்டு முத்தோட அம்மா வந்து சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் ரொம்ப ஓவராக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, இவங்க பண்ணுறதெல்லாம் எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு பிடிச்சா என்ன, பிடிக்கலனா என்ன விஜயா, இது அவங்க வீட்டோட கல்யாணம், அது மட்டும் இல்லை நம்ம வீட்டோட கல்யாணம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து எல்லா வேலையும் செஞ்சுருக்கணும். ஆனால் நீ எங்கே அவங்க நல்லா இருப்பாங்களா இவங்க நல்லா இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றியே யோசிச்சுட்டே இருக்க. மற்றவங்கள பற்றி யோசிக்கிறத விட்டுட்டு எல்லாரும் நம்மளோட குடும்பம்னு கொஞ்சம் யோசிச்சுப்பாரு, அப்போ தான் நம்மளுக்கும் எல்லாரும் இருப்பாங்க கடைசி வரைக்கும் அப்படின்றாங்க. ஆமாம், இந்த பூக்கற்ற குடும்பம் இல்லைன்னா எனக்கு எதுவுமே நல்லதே நடக்காதா? நீங்கள் வேணும்னா அது உங்கள் குடும்பம்னு நினச்சி வச்சுக்கோங்க. என்னால் என்றைக்குமே இந்த குடும்பம் என் குடும்பம்னு ஆயிடவே ஆயிடாது. இவ என்ன லட்ச லட்சமாக வச்சுருக்கா, இல்லை கோட்டேஸ்வரியா என் குடும்பம்னு சொல்லிக்கிறதுக்கு? நான் என்னன்னைக்குமே என் குடும்பத்தில் இவ ஒருத்தின்னு நான் நினைக்கவே போகிறதில்ல. அப்படி இருக்கும் போது இவ்வளோலாம் ஒரு ஆளுன்னு என்கிட்ட வந்து சொல்கிறீங்க அப்படின்றாங்க. ஆமாம், உன்கிட்ட சொன்னது ரொம்ப தப்பு தான். என்னை விட்டுடு, பொண்ணு மாப்பிளையும் சந்தோஷமாக இருக்கணும், தேவையில்லாமல் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க. ஆமாம், எப்போ பாரு உங்களுக்கு என்கிட்ட ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு தானே சுற்றிட்டு இருக்கீங்க. நான் எதுக்காக இந்த குடும்பத்தோட கல்யாணத்தை நிறுத்த போகிறேன், இதெல்லாம் ஒரு குடும்பமா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக பேசி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க விஜயா. ரொம்பவே கோவப்படுறாங்க நம்ம அண்ணாமலை வந்து. இதோட இந்த ப்ரொமோ முடியுது.